Hi friends, good morning, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் எதிர்பார்த்த மாதிரி ஆவலான விதைகளை வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டேன் நேற்று ராத்திரி. ஸோ அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. அதாவது நான் வீட்டையே ரெண்டாக்கி ரணகலமாக்கி வச்சுட்டேங்க. எப்படின்னா குப்பை காடு மாதிரி ஆக்கி வச்சுட்டேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளாடி வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை காய்ச்சி கரிச்சி கொட்டிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வேலையை நான் தான் செஞ்சிடணும். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா உங்களோட விதைகளெல்லாம் பேக்கில் போட்டு பேக்கிங்கை ஒட்டி, அதுக்கப்புறம் அட்ரஸ் வெட்டி, அப்புறம் அதை கவரில் ஒட்டி ஒரு வழியாக முடிச்சாச்சு. ஸோ போஸ்ட்மேன் என்ன சொன்னார்னா, மொத்தமாக போடாதீங்க, கொஞ்சம் பாதி பாதியாக போட்டிங்கன்னா வேலை பார்க்குறவங்களும் சலிப்பு இல்லாமல் வேலை பார்ப்பாங்க, அதனால் நீங்கள் பாதி பாதியாக போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதனால் நான் நேற்று ராத்திரி பாதி போட்டுட்டேன். அது இன்றைக்கி காலையில் அவங்க டிஸ்பேட்ச் பண்ணிடுவாங்க. அதாவது இன்றைக்கி எடுத்துருவாங்க சீல் பண்ணுறதுக்கு. இனி இன்றைக்கி கொஞ்சம் போடுவேன், அதை நாளைக்கு எடுப்பாங்க. ஸோ மூணு போர்ஷனாக பிரித்து போடுவேங்க. அதனால் நான் ம வியாழக்கிழமையிலேருந்து இதான் வெள்ளிக்கிழமையிலேருந்து நீங்கள் உங்களோட கவர்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் போஸ்ட்மேன் கிட்ட. ஓகேவா? ஸோ எல்லோரும் ஹாப்பி தானே? என்னால் என்ன ஷேர் பண்ண முடியுமோ அதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வர நாட்களில் நிறைய பேர் சிகப்பவரை கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வர நாட்களில் வந்து நான் சிகப்பவரையோட விதை கலெக்ட் பண்ணி கண் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் பகிரலான்ட்டு ஒரு முடிவோடு இருக்கிறேன். நிறைய அவரை வகை வந்து புவனேஸ்வரி அம்மா அவங்க ஒருத்தவங்க கொடுத்தாங்க எனக்கு. ஸோ அவங்கக்கிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நான் உங்களோட விதைகளை வந்து பரவலாக்கம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாட்டி ஒரு நிறைய கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வெரைட்டி அவரைக்காய் சீடு கிட்ட அவங்க தந்திருக்கிறாங்க. நம்ம அதை ஃபார்மில் போட்டு நம்ம அதை எடுத்து விதை பகிர்வுகளை ஷேர் பண்ணலாம். ஸோ எல்லோரும் பாருங்கள் நான் என்ன அலங்கோலத்தில் வீட்டை வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் என்னோடய ஒர்க்கை எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. நீ தனியாலாம் இவ்வளோ பண்ணுறது பெரிய விஷயம், அப்படி இருக்கும்போது நீ போடுற குப்பையை அள்ளுறது ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு thank you so much. என் கூட இருக்கிறவங்களுக்கும் நான் ரொம்பவே நன்றி சொல்ல இந்த வேலையில் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய இவ்வளோ அழிச்சாட்டத்தையும் பொறுத்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்காக thank God. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு கடவுள் எனக்கு தெம்பை கொடுத்தாரு. அதனால் அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஓகேவா? நீங்கள் எல்லாம் விதைகள் வந்த உடனே தயவு செஞ்சு எனக்கு அக்னாலஜ் பண்ணுங்கள்.
முன் அதாவது போன வாட்டி முந்நூற்றம்பது பேருக்கு அனுப்புனேங்க. ஐம்பது பேர் எனக்கு வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதில் பத்து பதினஞ்சு பேர் எனக்கு முளைச்சிருச்சு சே அப்படின்னு வீடியோஸ் எல்லாம் அனுப்புனாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் மீதி முந்நூறு பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. இந்த வாட்டியும் நானூற்றம்பது பேர்கிட்ட அனுப்புகிறேன். எத்தனை பேர் ரிப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை எத்தனை பேர் வாங்கிட்டேன்னு ஒரு சொல்ல போகிறீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அதெல்லாம் எதிர்பார்க்கலை. பட் வாங்குற உங்களுக்காக தோணணும். அதெல்லாம் நம்ம ஒருத்தங்க கஷ்டப்பட்டு இவ்வளோ வேலை பார்த்து அனுப்பியிருக்காங்களே, அட்லீஸ்ட் வந்துச்சுனாவது அவங்களுக்கு சொல்லுவோனாவது தோணணும். I hope உங்களுக்கு தோணும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. அதாவது ஆடி அடுத்த மாதம் வரைக்கும் நீங்கள் விதைகளை விதைக்கலாம். அதனால் மண் க கோகோ பீட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் விதைகளை வந்து உங்களோட கிளா அந்த கோகோ பீட் ரெடி பண்ண இதில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் முளைச்சிரும். ஓகேவா? ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஸோ உங்களோட விதைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. Have a nice day and take care and bye.